Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய egg fried rice தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து சாதம் வைக்கிற டைம் மட்டும்தான் ஆகும். மற்றபடி இது ஈஸியாக நம்ம செஞ்சு போ முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து இது லஞ்ச் பாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப சுலபமான மெத்தடில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதே மாதிரி செய்யுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான். இதை நல்லா வேக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை, குடமிளகா, ஆனியன், பெப்பர், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ரெண்டு முட்டை அளவு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு முட்டை அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவைய முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பெப்பர், கொஞ்சோண்டு மிளகா பொடி சேர்த்து இதை வந்து ரொம்ப ஜென்டிலாக வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்ப கிண்ட வேண்டாம். லைட்டாக நம்ம கிண்டி நம்ம வந்து முட்டை வேகிற அளவுக்கு நம்ம எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். நம்ம முட்டை போட்டு செய்யறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மிளகாப்பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெந்துருச்சு. இப்போது நான் இது வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அதே கடாயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய வெங்காயம், கேப்சிகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். காய் வந்து ல ரொம்ப வந்து வெந்துடக்கூடாது. ஒரு எயிட் பர்சன்ட் வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் காரத்துக்காக நான் கொஞ்சம் மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேன். மிளகாப்பொடி சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாதத்துலேயுமே சால்ட்டு போட்டு தான் வச்சுருந்து வடிச்சிருப்போம். சால்ட்டு வந்து உங்கள் கார உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய முட்டையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம்.
நான் இதில் எந்த ஒரு சாஸும் நான் யூஸ் பண்ணலை, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுக்கக்கூடிய பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சாப்பாட்டு ரைஸ் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு இதை அதை வச்சு இதை செய்யலாம். பாருங்கள், இப்போது காரத்துக்காக நான் வந்து மிளகுத்தூள் தூவிக்கிறேன். தூவி நல்லா ஜென்டிலாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம், ரைஸ் உடையாத அளவுக்கு. இது இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். குழந்தைகளுக்கு வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸாவது செஞ்சு கொடுக்கலாம். இதோட உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு. இதே அளவோட உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த சாஸுமே ஊற்றாமையே சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.